மல்லிகா, லக்ஷ்மி இருவரின் வாழ்க்கையும் குப்பைகளுக்கு இடையே நகர்கிறது. அகற்ற அகற்ற சேர்ந்து கொண்டே இருக்கும் குப்பைகள். கோயம்புத்தூர் கலெக்டர் ஆபீஸின் வலதுபுற சாலையின் தூய்மைக்கு மல்லிகாவும் இடதுபுற சாலையின் தூய்மைக்கு லக்ஷ்மியும் பொறுப்பு. ஆம், இருவரும் துப்புரவு பணியாளர்கள். குப்பை அள்ளுறவன் கூட என்று உரையாடல்களில் பலரும் இந்த விளிம்பு நிலை மக்களை குறிப்பிட்டு பேசுவதுண்டு. ஆனால் அவர்களின் வாழ்க்கை சூழலை பற்றி யாரும் சிந்தித்திருக்க மாட்டார்கள். குப்பை தொட்டிகளை கடக்கும்போது சீ என்ன நாத்தம் என்று மூக்கை பொத்திக் கொண்டு போகவும் துப்புரவு பணியாளர்களை ஏளனமாக கடந்து போகவும் தான் நாம் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம். உண்மையில் அவர்களின் வேலை பற்றி அறிய நேர்ந்திருந்தால் எந்த குப்பையையும் எரியும் முன் அதை அப்புறப்படுத்தப் போகும் ஒரு ஜோடி கைகளை பற்றி மனம் ஒருமுறை சிந்தித்து குப்பைகளை முறையாக தொட்டிகளில் சேர்ப்பிக்கும் பழக்கம் நம்மை பற்றி கொள்ளலாம். அப்படி ஒரு முயற்சியாக மல்லிகா லக்ஷ்மியிடம் பேசுவோம். அதிகாலை ஆறு மணி. மல்லிகாவையும் லக்ஷ்மியையும் கலெக்டர் ஆபீஸ் சாலையில் சந்தித்தோம். துடைப்பத்தால் குப்பைகளை வேக வேகமாக இழுத்து கொண்டிருந்தார்கள். சரக் சரக் என சத்தம் எழுப்பிய துடைப்பம் புழுதியை கிளறிவிட்டபடி இருந்தது. நல்லா வச்சாங்க கண்ணு எனக்கு மல்லிகான்னு பேரு, பேரு மட்டும்தான் மணக்குது என்று அதிரும் சிரிப்போடு ஆரம்பிக்கிறார் மல்லிகா. எங்க அப்பாவும் அம்மாவும் கார்பரேஷன்ல குப்பை கூட்டிட்டு இருந்தாங்க. பிறந்ததுல இருந்தே நாத்தத்தோட புழங்கினதுனால கல்யாணத்துக்கு அப்புறமாச்சும் இதுல இருந்து விலகி வாழலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்கும் வாய்க்கல. எனக்கு பார்த்த மாப்பிள்ள நாகராஜும் கார்பரேஷன்ல குப்பை கூட்டிட்டு இருந்தாரு. சரி, அதுதான் வாழ்க்கைன்னு வாக்கப்பட்டேன். ஆனா கல்யாணமான கொஞ்ச நாள்லயே குடும்ப சூழ்நிலை சரியில்லை. நீயும் வேலைக்கு வான்னு என் புருஷன் கூப்பிட்டாரு. பப்ளிக்ல எல்லாரும் முன்னாடியும் எப்படிங்க குப்பை கூட்டுறதுன்னு ஆரம்பத்துல நான் கூச்சப்பட்டேன். நானும் துணைக்கு வரேன்னு சொல்லி கொஞ்ச காலம் அவரும் என் கூட வந்து என்னை குப்பை கூட்டுறதுக்கு பழக்கினாரு. ஆனாலும் எங்க சொந்தக்காரங்க யாராச்சும் வந்தா ஒளிஞ்சுக்குவேன். நரகளை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டி வரும்போது வீட்டுக்கு போய் சோத்துல கை வைக்க முடியாது. அப்போதான் எங்க அம்மாவும் அப்பாவும் என் புருஷனும் படுற கஷ்டம் புரிஞ்சு கலங்கிட்டேன். அவங்க அதெல்லாம் பண்ணுனது எனக்காகத்தான்னு நினைச்சப்ப அப்போ ஏன் அதை நாமளும் செய்யக்கூடாதுன்னு மனசு பக்குவப்பட்டு போச்சு. அடுத்து வந்த நாட்கள்லாம் குனிஞ்ச தலை நிமிராம குப்பை கூட்ட ஆரம்பிச்சேன். வர்றவங்க போறவங்க எல்லாரும் என்னையே கேவலமா பாக்குற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்த எனக்கு நாளாக நாளாக தான் புரிஞ்சுது, யாரும் நம்மள மனுஷனாவே மதிக்கிறது இல்ல, நம்மள கண்டுக்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் இல்லைன்னு. அவமானத்தை விட அது பெரிய வலியா இருந்துச்சு. காலப்போக்குல வெக்கம் கூச்சம் எல்லாம் அத்து போச்சு என்றார் விரக்தியுடன். லக்ஷ்மி பேசும்போது, என் கணவர் இறந்து ஆறு வருஷம் ஆகுது. அதுக்கு முந்தி நான் இந்த வேலை பார்த்ததே இல்ல. குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக திடீர்னு ரோட்டுக்கு வர வச்சிடுச்சு விதி. புதுசா படும்போதுதான் அது கஷ்டம், அதுவே பழகிட்டா வாழ்க்கை. ஆனா டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சென்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு மணக்க மணக்க போற பொண்ணுங்களை பாக்கும்போது மனசுல எங்கேயோ ஒரு மூலையில ஏக்கமா இருக்கும். எங்களுக்கு இல்லனாலும் எங்க பிள்ளைகளுக்காவது இந்த நாத்த வாழ்க்கையில இருந்து விடுதலை கிடைச்சு அவங்க இப்படி ஜம்முன்னு உடுத்திட்டு போற வேலைக்கு போகணும்னு வேண்டிக்குவோம். சிலர் எங்களை ரொம்ப கீழ்த்தரமா நடத்தும் போது அவங்க பிறந்த மாதிரி நாங்களும் ஒருத்தி வயித்துல இருந்துதானே பிறந்து வந்திருக்கோம், நாங்களும் மனுஷங்க தானேன்னு ஆதங்கமா இருக்கும். ஆனா எங்க கிட்ட நடந்துக்கிற முறையில முன்ன விட இப்ப சனங்களோட மனசு முன்னேறிட்டே வருது. இனியும் மாறினா நல்லா இருக்கும் என்கிறார் காலத்தின் மீது நம்பிக்கை வைத்து.
இருவரும் மீண்டும் கூட்ட ஆரம்பிக்க சரக் சரக் சத்தம் புழுதி கிளப்புகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.